ஹாய், வாழ்க வளமுடன். INDRA'S TOURுங்க. இன்றைக்கி வந்து நான் ஸ்ரீரங்கம் வந்திருக்கேன். ஸ்ரீரங்கம் வந்தது வந்து ரொம்ப நாளாயிடுச்சு. இன்றைக்கி உண்மையாகவே எனக்கு தெரிஞ்சவங்க அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தாயாரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாள், ஆமாம் பெருமாளை, ஸ்ரீரங்க பெருமாளை பார்க்குறதுக்கு நம்ம திருப்பதி பாலாஜியே பார்த்துட்டு வந்துடலாம் போல இருக்குது. அவ்வளோ ஒரு கூட்டங்க. ஆனாலும் அந்த கூட்டத்தில் நின்று இன்றைக்கி வந்து நான் தரிசனம் பண்ணினேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அடிவாரத்தில் தீர்த்த சுனையில் கணபதி, ஆஞ்சநேயர், மிருகங்கள், நவகிரக சன்னதிகள் அமைந்திருக்கின்றன.
எங்கள் வீட்டிற்கு லட்சுமி நாராயணன் திருப்பாதம் வந்திருக்காங்க.
மேலும் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் இத்தலத்தின் மீது 4 பாடல்கள் பாடியுள்ளார்.
அனைவரும் சேவித்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் வளமான வாழ்வும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும், எனக்கும் கிடைக்கட்டும்.
ஸ்ரீ சிவசுப்பிரமணிய மாலை, நட்சத்திர குன்று வழிநடைமுகம், உடுமலை பாமாலை, நட்சத்திர குன்று அருள்மிகு சுப்பிரமணியர் பிள்ளைத்தமிழ் உள்ளிட்ட பாமாலைகளை புலவர்கள் பலர் இயற்றி பாடியுள்ளனர். காந்த புராணம், அருணாச்சல புராணம் உள்ளிட்ட புராண நூல்களில் இக்கோயில் வரலாற்றை பற்றிய குறிப்புகள் சொல்லப்பட்டுள்ளன. கந்தசஷ்டி பெருவிழாவின் போது முருகப்பெருமான் அருகில் உள்ள எலாத்தூருக்கு சென்று அன்னை பராசக்தியிடம் வேல் வாங்கி நட்சத்திர கோயிலில் சூரசம்ஹாரம் செய்கிறார். பின்னர்.